விடுதியொன்றில் போலீஸ் அதிரடியில் சிக்கிய இளம் ஜோடி. தமிழரசுக் கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. தெற்கு அதிவேக வீதியில் கோர விபத்து, பல வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதியது. வியாழேந்திரனுக்கு இன்று நீதிமன்றம் மீண்டும் பிறப்பித்த உத்தரவு. ஐரோப்பா செல்ல முயன்ற மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை. யாழில் பெருந்தொகை போதைப் பொருளுடன் சிக்கிய மூவர். தமிழர் பகுதி கடலில் யுவதிக்கு நேர்ந்த விபரீதம். போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த கணவனும் மனைவியும் அனுராதபுரம் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணாந்துறை மீகதின்ன பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடைய கணவனும் முப்பத்தி இரண்டு வயதுடைய மனைவியுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐம்பத்தைந்து கிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்தி அனுராதபுரம் நீதிமன்றத்தில் உத்தரவினை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு வெல்லாவெளி திக்கோடை பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்றிரவு இரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பெற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் திங்கட்கிழமை இரவு மரண வீடு ஒன்றிற்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் பிரேமாகரன் தெரிவித்துள்ளார். தாக்குதல் காரணமாக வீட்டிலிருந்து யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் எட்டாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் கடந்த இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவால் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலி ஆவணங்களை தயாரித்து கிரேக்க நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மதியம் கைது செய்யப்பட்ட மூவரும் பங்களாதேஷ் பிரஜைகளாகும். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டிற்கு வந்து இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய மூன்று பங்களாதேஷ் இளைஞர்கள் என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமான போக்குவரத்து அனுமதிக்காக வழங்கப்பட்ட கிரேக்க குடியிருப்பு விசா தொடர்பில் விமான போக்குவரத்து அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் சந்தேக நபர்கள் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். காபோதோ உயர்தர பரீட்சை பெறுபவர்களை எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னதாக வெளியிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமான உயர்தர பரீட்சைகள் டிசம்பர் இருபதாம் திகதி முடிவடைய இருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை பரீட்சைகள் நடைபெற்றன. இந்த உயர்தர பரீட்சைக்கு மொத்தமாக மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று பரீட்சார்த்திகள் தோற்றினார்கள். இதில் பாடசாலை மாணவர்கள் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பது பேரும், தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரும் பரீட்சைக்கு முகம் கொடுத்திருந்தார்கள். எனவே வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று பரீட்சைகள் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் நேரடியாக நாட்டை பாதிக்காவிட்டாலும் நிலநடுக்கங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் உலகளவில் நிலநடுக்க நிலைமைகளை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் புவியியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு தொடக்கம் ஒன்பது ஆக பதிவாகலாம் என்றும் மூன்று லட்சத்திற்கும் அதிகமானோர் பலியாகலாம் என்றும் ஜப்பான் அரசாங்கம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சுமார் நூறு கிலோ கிராம் கஞ்சா போதைப்பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை சாவகச்சேரி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் சென்ற பாரவூர்தி ஒன்றினை நேற்று காவல்துறை விசேட அதிரடிப்படையினருடன் இணைந்து மறித்து சோதனையிட்டுள்ளனர். அவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வாகனத்தினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஐந்து பொதிகள் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவற்றினை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டில் வாகனத்தில் பயணித்த மூவரையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மீட்கப்பட்ட கஞ்சா, கைது செய்யப்பட்ட நபர்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்பவற்றை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் கடலில் அடித்துச் செல்லப்பட்ட யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நாயாற்று கடற்பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இருட்டுமடு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், உடையார்கட்டு பகுதியில் தையல் கற்கும் யுவதிகளும் தையல் பயிற்சியாளர்களுமாக பதினைந்து பெண்கள் கப்ரக வாகனத்தில் நாயாற்று கடற்பகுதிக்கு வந்துள்ளனர். அவர்கள் நாயாற்று கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென மூன்று பெண்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்து நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மூவரில் நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஒரு வயதுடைய இரு பெண்கள் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மற்ற யுவதி காணாமல் போனதை தொடர்ந்து கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய நபர்கள் கொக்குளாய் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு அதிவேக வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இரண்டு வெளிநாட்டு பிரஜைகள் உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடங்கொட களனிகம அதிவேக நெடுஞ்சாலையில் களனிகம நோக்கி இருபத்தி ஐந்து தசம் ஐந்து கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான வாகனங்களில் இரண்டு லொரிகள், சொகுசு வேன் மற்றும் கார் ஒன்றும் அடங்கும். மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி அரிசி ஏற்றிச் சென்ற லொரியொன்றும் வெளிநாட்டவர்களை ஏற்றிச் சென்ற சொகுசு வேனும் லொரியின் வலது பின்பக்கத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. அதே நேரம் பின்னால் வந்த காரும் வேன் மீது மோதியதுடன் விபத்தில் பாதுகாப்பு வேலியும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் இரண்டு வெளிநாட்டவர்கள் உட்பட நால்வர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.